தாயும் தந்தையுமான இறைவனில் அன்புக்குரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் நமது பாதுகாவலி ஆரோக்கிய மாதாவினுடைய திருவிழா பெருநாள் நல்வாழ்த்துக்களை மண்ணின் மைந்தர்கள் இங்கே திருப்பலியில் இருக்கக்கூடிய தந்தையர்கள் அனைவருடைய சார்பாக தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை பங்கு தந்தைக்கும் உங்களுக்கும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். நாங்கள் மட்டும் தட்டினா ரொம்ப சத்தம் கேட்காது, அதனால் எல்லாரும் சேர்ந்து தட்டினோம்னா நல்லா சத்தம் கேட்கும். அதனால் எல்லாருக்கும் கரவொலி எழுப்பி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வோம். அன்புக்குரியவர்களே, ஒருத்தன் நம்முடைய பிள்ளைகள் மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போகிற ஒரு பையன் பரீட்சை பேப்பரில் எழுதியிருக்கான், என்னைய பாஸ் மட்டும்தான் நீங்கள் செய்யணும், ஒன்றுமே எழுதலை, எழுதியிருக்குது இது மட்டும் தான், என்னைய பாஸ் மட்டும் சொல்லுங்க, இந்த கேள்விக்கு உங்கள் பதில் எஸ் அல்லது எஸ், நோனா அங்கே இல்லை, சரிதானா? எஸ் அல்லது எஸ், இப்படி தான் அவ எழுதி அனுப்பிச்சிருக்கான். திருத்தினவங்க தேடி பிடிச்சி அவன் எழுதியிருக்கல எங்கே இருக்குதோ NO ரெண்டையும் கண்டுபிடிச்சி நோன்னு எழுதிட்டு அதை ரெண்டையும் ரவுண்ட் பண்ணிவிட்டு உனக்கு கிடைக்கக்கூடிய மார்க்கு இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டு பேப்பரை கொடுத்தாங்களாம். நாம் இந்த உலக வாழ்க்கையிலே எப்படியாவது தேர்ச்சி அடைய வேண்டும் என்று தான் விரும்புகிறோம். யாரும் தேர்ச்சி அடையாமல் தோற்று போக வேண்டும் என்று விரும்பவில்லை, விரும்புவதும் கிடையாது, அப்படி ஆசைப்படுவதும் கிடையாது. நான் தோற்று போக வேண்டும் என்று யாருக்காவது இங்கே ஆசை இருக்கா? நான் தோற்று போக நீங்கள் ஆசைப்படலாம், ஆனால் நீங்கள் யாராவது ஒருத்தர் உங்களுக்குள்ள நீங்கள் தோற்று போகணும்னு சொல்லி நினைப்பீங்களா? நிச்சயமாக நினைக்க மாட்டீங்க. வாழ்விலே நாம் எல்லோரும் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் நாம் விரும்புகிறோம், அதற்காகத்தான் நாம் உழைக்கிறோம். ஆனால் கடவுள் என்ன நினைச்சார் அப்படின்னு சொன்னா, நாம் எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெற வேண்டும், நாம் எல்லாரும் சேர்ந்து மனித குலம் முழுவதும் என்னுடைய படைப்பு முழுவதும் சேர்ந்து வெற்றி பெற வேண்டும். என்னுடைய படைப்பு, நான் படைத்த படைப்பு ஆதி பெற்றோரால் விளைந்த அந்த பாவத்தினாலே தோற்று போய்விடக்கூடாது, எல்லோரும் சேர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்றுதான் இந்த நாளிலே நாம் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஆரோக்கிய தாயை அன்னை மரியாவை இந்த உலகத்திலே மாசு மறுவற்றவராக பாவம் இல்லாதவராக இந்த மண்ணிலே பிறக்கச் செய்தார். அந்த பிறப்பு விழாவைத்தான் நாம் இன்றைக்கு கொண்டாடுகின்றோம். எனவே இங்கே இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் கடவுளோடு சேர்ந்து வெற்றி பெற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கடவுளுடைய தேர்வு எப்பொழுதுமே மோசமானதாக இருக்காது என்பதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுள் எப்பொழுதுமே அவருடைய தேர்வு சிறப்புக்குரியதாகத்தான் இருக்கிறது.
அன்னை மரியாவை பற்றி நாம் நிறைய செய்திகளை நாம் கேட்கிறோம். எப்பெல்லாம் மாதா திருவிழா வருதோ அப்பொழுதெல்லாம் தந்தையர்கள் மறையுரை ஆற்றுகிறார்கள், அல்லது அன்றாடம் திருப்பலியிலே நாம் செய்திகளை கேட்கின்றோம். ஆனால் ஒரு செய்தி எனக்கு மிகவும் புதியதாக இருந்தது. அதாவது இப்பொழுது எப்போ பார்த்தாலும், இப்போ மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் இஸ்ரேல் நாட்டில் சண்டை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அங்கே போர் இல்லாத நாட்களே இல்லை. எப்போ சண்டை வரும்னே தெரியல. அவங்களுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட அந்த நாட்டில் தான் ஆண்டவர் பிறந்தார். அங்கே தான் ஆண்டவருடைய இந்த பிறப்புக்குரிய புனித இடங்கள் எல்லாம் இருக்கிறது. அதை ஒவ்வொரு ஆண்டு புனித பயணம் மேற்கொள்வார்கள். இங்கிருந்து கூட யாராவது போயிட்டு வந்திருக்கலாம். அப்படி இந்த புனித பயணம் மேற்கொண்டு வந்த ஒருவர் சொன்னார், அந்த திருப்பயணத்திலே புனித பயணத்திலே அன்னையினுடைய பிறப்பை சுட்டி காட்டக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு அவர்கள் எல்லோரும் செல்கிறார்கள். அந்த ஆலயம் நாம் விவிலியத்தில் வாசிக்கிற அந்த நைல் நதி கரையிலே அமைந்திருக்கிறது. அந்த இடத்துக்கு ஏன் அந்த இடத்துல கோயில் கட்டினாங்க அப்படின்னா, அந்த இடத்துல அங்கே தந்தையர்கள் அங்கே வந்து பார்க்கிற போது ஆற்றிலே ஒரு திருவிவிலியம், எகிப்திய மொழியில் எழுதப்பட்ட திருவிவிலியம் மிதந்து அந்த இடத்தை சென்றடைந்ததாகும். அதனால அந்த இடத்துல வந்து கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அந்த கோவிலிலே ஒரு புதிய செய்தி இருந்ததாக அவர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார். அந்த ஆலயத்தினுடைய சுவற்றிலே பார்க்கிற போது அன்னையினுடைய பல்வேறு நிகழ்வுகள், அவர் வாழ்க்கை நடந்த நிகழ்வுகள் எல்லாம் ஓவியங்களாக தீட்டப்பட்டிருக்கின்றன. அதிலே ஒரு ஓவியத்தில் இந்த மாதிரி கோவிலில் ஒரு சிறு பெண் குழந்தை அமர்ந்து அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாரோடும் விவாதிப்பதோடு, அதாவது அறிஞர்கள், விவிலிய அறிஞர்களோடு சேர்ந்து மதகுருமாரோடு விவாதிப்பதாக அந்த ஓவியமானது அமைந்திருந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர் சொல்கிறது எனக்கு புரியல. அதனால எங்களுக்கு வழிகாட்டியாக வந்தவரிடம் கேட்டபோது அவர் சொன்னார், மாதா சிறு குழந்தையாக இருக்கும் போதே அவர் துறவியாக ஒரு துறவு வாழ்வு வாழ வேண்டும் என்ற அந்த காலத்திலே ஒரு அனுபவத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அவருடைய பெற்றோர் அன்னாள் சுவைக்கின்ற ரெண்டு பேரும் மாதாவை சிறு குழந்தையாக இருக்கும் போதே அங்கே கொண்டு போய் ஆலயத்திலே அவரை விட்டார்களாம். அப்படி ஆலயத்திலே விட்டு இருக்கிற போது அங்கே அவர் அங்கே இருக்கக்கூடிய குருமார்களோடு சேர்ந்து விவாதித்து பல்வேறு விஷயங்களை அவர் தெரிந்து கொண்டதாகவும், அந்த இடத்திலே அவர் விவாதம் செய்வதைத்தான் அவர் பயிற்சி பெற்றார், அங்கே ஆலயத்திலே தங்கியிருந்தார் என்பதை சுட்டிக்காட்டுவது விதமாகத்தான் இந்த ஓவியமானது தீட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னாராம். அன்புக்குரியவர்களே, இதை கேள்விப்படுகிற போது ஆண்டவர் தன்னுடைய தேர்வை சீர்தூக்கி பார்த்து ஆராய்ந்து அவரை தேர்ந்தெடுக்கிறார். நாம் எல்லாரும் விவிலிய நம்பிக்கையிலே ஆழமாக இருக்கிறோம். அதை தவறென்று நாம் புரிந்து கொள்ளவில்லை. ஆனாலும் அதை பார்க்கிற போது, அதை கேட்கிற போது ஆண்டவருடைய தேர்வு எவ்வளவு சிறப்புக்குரியதாக இருக்கிறது. ஏதோ போகிற போக்கில் வந்து அன்னை மரியாவை தேர்ந்தெடுக்கவில்லை. அவர் தன்னுடைய திருமகனை தாங்கக்கூடிய ஆலயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அவர் எப்படிப்பட்ட பண்பிலே சிறந்தவராக இருக்க வேண்டும், அறிவிலே ஞானத்திலே இறை பக்தியிலே சிறந்தவராக இருக்க வேண்டும் என்றுதான் அவரை தேர்ந்தெடுத்து அவரை தன்னுடைய மகனை தாங்குகிற ஆலயமாக இந்த மண்ணுக்கு மீட்பை தரக்கூடியவராக அவரை மாற்றுகிறார். அதனால தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலுடைய அழகாக சொல்லுகிறார், முன்பே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் தம் மகனின் சாயலுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும் என கடவுள் அவர்களை முன்குறித்து வைத்தார். அப்படி முன்குறித்து வைத்தவர்களை அவர் தேர்ந்தெடுத்தார், அவர்களை அழைத்தார். அழைத்தவர்களை தமக்கு ஏற்புடையவராக இருக்கிறார். ஏற்புடையவராக இருக்கிறவரை தம் ஆட்சியிலே பங்கு பெறச் செய்தார். இதைத்தான் அன்னை மரியாவினுடைய வாழ்வு முழுவதும் நாம பார்க்கின்றோம். அன்னை மரியாவை தேர்ந்தெடுத்தது மட்டுமல்ல, அவரை தன்னுடைய மகனை பிறக்கச் செய்தது மட்டுமல்ல, வளர்த்தெடுத்ததும் இறுதியிலே அவரை இந்த உடலும் ஆன்மாவும் அழியாமல் விண்ணகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாக நாம் நம்புகிறோம், விசுவசிக்கின்றோம். அப்ப அன்னைவனுடைய வாழ்வு முழுவதும் அவருடைய இறை தந்தையினுடைய திருவுளத்திற்கு ஏற்றவாறு இருந்தது என்பதை நாம் பார்க்கிற போது, நாமும் அவருடைய விழாவை கொண்டாடுகிற நாமும் அவரை பாதுகாவலியாக கொண்டிருக்கக்கூடிய நாமும் அவரை போல நிறைவானவர்களாக, தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக, தேர்ந்தெடுக்கப்பட்டாலும் ஏற்புடையவராக மாற்றப்பட்டவர்களாக, அழைக்கப்பட்டாலும் ஆண்டவருடைய மாட்சியிலே பங்கு பெறக்கூடிய பிள்ளைகளாக நாம் எல்லோரும் வாழ வேண்டும் என்பதுதான் ஆரோக்கியத்தாயினுடைய விருப்பமாக இருக்கிறது, எண்ணமாக இருக்கிறது, ஏக்கமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு ஆண்டும் விழாவை சீரும் சிறப்புமாக கொண்டாடுகிற நாம், மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிற நாம், அந்த அன்னையை போல ஆண்டவருக்கு ஏற்புடையவராக ஆண்டவருடைய மாட்சியிலே பங்கு பெறக்கூடியவர்களாக நாம் எல்லோரும் இருக்க வேண்டும். தன்னுடைய படைப்பு முழுவதும் தேர்ச்சி இல்லாமல் போகக்கூடாது என்பதற்காக தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகிற்கு அனுப்பி நம் எல்லோரையும் ஒன்று சேர வெற்றி பெற வைத்து அந்த கடவுளை கொண்டாடுகிற நாம், அந்த கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்க விரும்புகிற நாம், நம்முடைய வாழ்விலும் அன்னையோடு சேர்ந்து ஆரோக்கிய மாதாவோடு சேர்ந்து நாம் தேர்ச்சி பெற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கடந்த கால வாழ்விலிருந்து நாம் மாற்றம் பெற்றவர்களாக வாழ்வதற்கு அழைக்கப்படுகிறோம். தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு வெற்றி பெற வேண்டியவர்களாக நாம் அழைக்கப்படுகிறோம். நம்முடைய கடந்த கால வாழ்வில் நாம் விட்டு போயிருக்கக்கூடிய அல்லது செய்ய தவறி இருக்கக்கூடிய சில நன்மையான காரியங்களை இந்த ஆண்டிலே நாம் தொடர்ந்து செய்வதற்கு, அவருடைய பாதையிலே நடைபோடுவதற்கு சிறப்பாக அந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். எனவே சிறப்பாக இந்த நாளிலே நாம் செய்கிற எல்லாவற்றையும் ஆண்டவருடைய அன்னை மரியாவினுடைய பரிந்துரையிலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நாம் செய்கிற விவசாயம், வளர்க்கின்ற ஆடு மாடுகள், கால்நடை செல்வங்கள், நம்முடைய எல்லா தொழில் முயற்சிகள், முன்னேற்றங்கள், நம்முடைய உழைப்பு அனைத்தையும் ஆரோக்கிய தாயினுடைய பரிந்துரையாலே ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்த திருப்பலியிலே ஜெபிப்போம். அவர்தாமே நமக்கு வாழ்வை தர வேண்டும், வளத்தை தர வேண்டும், செழுமையை தர வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம்.